ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. டிசைனர் அண்ணா வந்து குமரனுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. இன்னைக்கு நடிச்சது வந்து டிவியில் வருதுப்பான்னு சொல்கிறாங்க. குமரன் வந்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாரு. அந்த பிளேஸ்க்கு கங்கா வராங்க. குமரன் வந்து சொல்ல வராரு, இல்லை முந்திரி கொட்டமே நம்ம சொல்ல வேண்டாம், டிவியில் வந்ததுக்கப்புறம் சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. கங்கா கிட்ட வந்து டிசைனர் வந்து நிறைய ட்ரெஸ் கொடுத்துருக்காரு கங்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நிவின் வந்து யமுனாவை சமாதானப்படுத்துறதுக்காக வராரு. எதனால என்ன வேண்டான்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ எப்படி எனக்காக வெயிட் பண்றேன்னு சொல்றியோ அந்த மாதிரி நான் வந்து லவ் பண்ற பொண்ணுக்காக வெயிட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கண்டிப்பா உங்க லைஃப்ல இன்னொன்னு ஒரு பொண்ணு வர்றதுக்கு சான்ஸே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. நிவின் வந்து உண்மையை சொல்லிடுறாரு. நான் காவேரியை தான் நான் லவ் பண்றேன், காவேரிக்காக தான் நான் வெயிட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. யமுனா வந்து ஷாக் ஆறாங்க. அவ வேணா ஒரு லைஃப்குள்ள இருக்கா, நீங்க அவளுக்கு போய் வெயிட் பண்றேன்னு சொல்றீங்களே, உங்களுக்கு அசிங்கமா இல்லையான்னு சொல்லி கேட்குறா. என்னால உனக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது யமுனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. யமுனா அழுதுகிட்டே வீட்டுக்கு வராங்க. வீட்டில் இருக்கவங்களாம் என்னாச்சுன்னு சொல்லி கேட்குறாங்க. தலை வலிக்குது, எனக்கு கொஞ்சம் தனியாக விடுங்கன்னு சொல்றாங்க. கங்கா வந்து யமுனா கிட்ட என்னடி எக்ஸாமுக்கு பயப்படுறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு நெஞ்செல்லாம் அழுத்துற மாதிரி இருக்கு, தனியாக விடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு யமுனா வந்து அழுகுறாங்க. கங்கா வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்றாங்க, கொஞ்சம் யமுனாவை பார்த்துக்கோமா, நான் மற்ற வேலை நானே பார்த்துக்கிறேன்னு சொல்றாங்க. Thank you.